ஒரு ஏக்கர் தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கும் பெதப்பம்பட்டிக்கும் மத்தியிலேங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸிங் வந்துருமுங்க. ஒரு சைடு தார் ரோடு ஃபேஸிங் ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி தார் ரோடு ஃபேஸிங் வருங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு இரநூறு அடி வருங்க. அழகிய பண்ணை வீடுங்க, அட்டாச் லெட்டின் பாத்ரூமோட. இதில் பார்த்தீங்கன்னா தனி three A one service, borewell தொட்டியோட இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு பதிமூணு வயது ஆன அருமையான நாட்டு தென்னை மரம்ங்க. இதுதான் போர்வெல்லுங்க. கிழக்கும் தெற்கும் கார்னர் பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தொட்டி பாருங்கள், தொட்டியில் தண்ணி விட்டு அப்படியே மோட்ரு மூலிமா ட்ரிப்ரிகேஷனுக்கு பாய்ச்சிட்ருக்குறாங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியா, மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் அழகிய நாட்டு தென்னை மரம்ங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அப்படியே டோட்டலாக எழுபது லட்ச ரூபா ஃபைனலாக சொல்கிறாங்க. பூமி பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அட்டகாசமான தோப்புங்க. ரெண்டு பேர் வாங்கினாலும் ஆளுக்கு ஐம்பது சென்ட்டாக பிரிச்சும் வச்சுக்கலாமுங்க. அந்தளவுக்கு ரோடு ஆக்சஸ் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அட்டகாசமான தோப்புங்க. ஒரு ஏக்கர் தோப்புலாம் அதிகமாக சேலுக்கே வர்றது இல்லைங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். இந்த தோப்பையெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அருமையான ரோடு ஃபேஸிங்கில் அழகிய பண்ணை வீட்டுடன் எல்லாமே தனியாக இருக்குதுங்க. எதுவுமே கூட்டில்லை. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.